ஆண்டுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 31 32 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, நம்முடைய சிந்தையில் நிறுத்தி கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம் உண்டென்றால் இயேசு நம்மை கைவிடவே மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கைவிடாதவர் என்று பல வாகனங்களில் பல இடங்களில் நீங்கள் எழுதி போட்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஸ்தோத்திரம். வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. இதை நீங்கள் யார் பார்த்து கொண்டிருந்தாலும், எந்த சூழ்நிலையில் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும், கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை தருகிறார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அவருக்கு கைவிட தெரியாது. அவர் ஒரு மனுஷனை கைவிட்டார் அப்படின்னு இதுவரை சரித்திரமே கிடையாது. ஆண்டவர் தீங்கு செய்யவே மாட்டாராம். அவர் தீமையை அவர் பாராத சுத்த கண்ணன் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுவார், ஆனால் தீமை தேவனிடத்தில் கிடையாது. தீங்கு செய்யவே மாட்டார். நம்மளை ஒரு நாளும் ஆண்டவர் வருத்தணும்னு அவர் நினைக்கவே மாட்டார். ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட தேவன் கைவிடுவாரா? அப்ப இந்த புத்தகம், இந்த மனிதன் சொல்லுகிறார், ஆண்டவர் என்றென்றைக்கும் ஒரு மனுஷனை கைவிட மாட்டார். ஒருவேளை அவர் சிலரை உருவாக்க வேண்டும் என்று சஞ்சலப்படுத்துவார் என்றால், சஞ்சலப்படுத்துகிற தேவன் மிகுந்த கிருபையுடன் அவர்களுக்கு இரக்கம் செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வேதத்துல பார்க்கிறோம், அவர் காயப்படுத்துகிறவரும் காயம் கட்டுகிறவருமாய் இருக்கிறார். ஏன் அதை செய்கிறார்? ஒரு ஆடு வழிவிலகி போகும் பொழுது, ஒரு ஆடு மெய்ப்பனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல், மெய்ப்பனுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் அது வழி விலகும் பொழுது, அந்த ஆடை மேய்ப்பன் தன்னுடைய கரத்தில் இருக்கிற அந்த குச்சியினால் அவர் கண்டிக்கிறார். அந்த ஆட்டுக்கு ஒரு காரியம் வரும் பொழுது, அந்த ஆட்டுக்கு ஒரு சேதம் வரும் பொழுது, அந்த மேய்ப்பன் அந்த ஆட்டை என்ன செய்கிறார்? அது காயப்படும் பொழுது அந்த காயத்தை அவர் கட்டுகிறார். ஏன்? அந்த புண்ணு சீக்கிரம் ஆறணும், அந்த ஸ்தோத்திரம், அந்த ஆடு மீண்டும் நடக்க ஆரம்பிக்கணும், அது பழக்க ஆரம்பிக்கணும், அது மீண்டும் ஓட ஆரம்பிக்கணும்னு சொல்லி. சில நேரங்களை கர்த்தர் நம்மளை உருவாக்கும் பொழுது தேவன் நம்மை சில பாதைகளை கொண்டு போய் விசுவாசத்திலையும் தேவன் மேல இருக்கிற உறுதலையும் உருவாக்கும் பொழுது தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் கைவிட மாட்டார். சஞ்சலப்படுத்தினாலும் கைவிட மாட்டார். சில பாதைகள், சில நெருக்கங்கள், சில பிரச்சனை, சில போராட்டம், ஒரு சின்ன சோதனை சின்னதா அனுமதிக்கிறார். இமைப்பொழுது உன்னை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் தான் ஆண்டவர் சொல்றார். அதனால இந்த நேரத்துல இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் தீர்க்கமாய் பேசுகிறார். சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபை உங்க மேல கர்த்தர் தருவார். கிருபையை பெற்றுக்கொண்டா போதும். கிருபை பெற்றவளே நீ வாழ்க என்று வேதம் சொல்லுகிறது. கிருபை மட்டும் உங்க மேல இருந்தா கர்த்தர் உங்களை வாழ்ந்திருக்க, செழித்திருக்க, சுகித்திருக்க, சகல நன்மைகளையும் பெற்று இந்த பூமியில் நீங்கள் சந்தோஷமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் கைவிட மாட்டார். சஞ்சலப்படுத்தினாலும் இறங்குவார். அவரை முழுச என்ன செய்யுங்க, நேசித்து உங்க வாழ்க்கை பயணத்தில் அவரை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வார்த்தை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். அவர்கள் போகிற ஒவ்வொரு பாதைகளிலும் கைவிடாத நேசருடைய கரம் அவர்களை அணைக்கிறதை, சுமக்கிறதை, அவர்களை தூக்கி ஆண்டவரே உயர்ந்த நிலையில் வைக்கிறதை உம்முடைய பிள்ளைகள் கண்டுமை துதிக்க மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்தருளும். கிருபை கூடவே இருக்கட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.